அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணரின் பரிபூரண ஆசீர் பெற்ற ஆவணி மாதம் கிருஷ்ண லீலைகளை சந்திக்க போகும் மகர ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது 16/8/2024 முதல் 16/9/2024 வரை ஆவணி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிருஷ்ணர் அவதரித்த இந்த ஆவணி மாதத்தில் கிருஷ்ண லீலைகளை நிறைவாக பெற்று மன நிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை இந்த ஆவணி மாதம் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதிலும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது என்பதால் தான் பல்வேறு வகையான கிருஷ்ண லீலைகளின் காரணமாக மகிழ்ச்சியும் மனநிறைவையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் இந்த ஆவணி மாதத்தில் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக சொல்லிவிட முடியும். அப்படி கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள், சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி சுக்கிரன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக சப்தமத்திலும் அஸ்தமத்திலும் சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கு வருகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறிற்கு வருவது அதிரடியான பல அற்புதமான மாற்றங்களை கிருஷ்ணனின் அனுகிரகையால் பெருகுவதற்கான யோகமும் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஆவணி மாதம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர் அவதரித்த இந்த ஆவணி மாதத்தில் பல்வேறு வகையான நற்காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். அதிலும் குறிப்பாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு வலுவாக வீற்றிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அனைத்திலும் நிறைவான நன்மையும் முன்னேற்றத்தையும் மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே பண வரவு திருப்திகரமாக அமையும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் தடைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை விலக்கி சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவான வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் குறிப்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியையும் பார்க்கிறாருங்க. எனவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையிலும் ராசியின் உச்ச அதிபதியும் மிக வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வகை தருணத்துல ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிடலாம். புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல அற்புதமான சுப நிகழ்வுகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான யோகம் கிருஷ்ணனின் லீலை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. பஞ்சமஸ்தானத்தை குரு மிக வலுவுள்ளதாக மாற்றுவதால் குடும்ப ரீதியாக எழுந்து வந்த சாதகமற்ற சூழ்நிலைகள் தற்போது மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பல்வேறு வகையான உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடனும் ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை வலுவாக பிறப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் குறிப்பாக மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தை விட்டு ஆறாம் இடத்தில் நுழைவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை குறைப்பதற்கான நல்ல வாய்ப்பை ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் வலுவாக பெற்றுத்தர போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கிறபடி விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவை தரக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் விலகும். கால்நடை வளர்ப்பில் மிகப்பெரிய அளவில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மன கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றம் இந்த ஆவணி மாதத்தில் கிருஷ்ணனின் லீலைகளால் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி பகவான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அங்கு ஆட்சி பலம் பெற்றும் அக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியினுடைய அமைப்பு சற்று சாதகமற்றதாக இருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை என்பது அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் சிறப்பாக அமைகிறது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனி பகவான் தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் முன்னேற்றம் மிக சிறப்பாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் மிக பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. பங்குச்சந்தை போன்ற முதலீடுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது.
எந்த ஒரு தொழில்துறை முதலீடாக இருந்தாலும் உங்களுடைய அனுபவ ரீதியாக இருக்கக்கூடிய தொழில்துறை ரீதியான முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் நல்ல முன்னேற்றம் மிக பெரிய அளவில் கிருஷ்ணனின் லீலைகளோடு நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை மகர ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். ஆனால் அதே வேளையில் அனுபவம் இல்லாத துறைகளில் முதலீடு செய்வதால் நிச்சயமாக சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் சற்று திட்டமிட்டு நிதானத்துடனும் பொறுமையுடனும் அத்தனை விதமான பணிகளை மேற்கொள்வது மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் ராகு தைரியஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும். மோட்சக்காரகரான கேதும் ஒன்பதில் இருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத அதிரடியான நன்மைகள் மிக சிறப்பாக உண்டு. சூரியன் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அங்கு விதிவிலக்காக பல நன்மைகளை நிறைவாக பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு வெளிவருவதால் கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையும். நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் தொடர்ந்து நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெறலாம். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பதவியும் உங்களை தேடி வரும். வித்யாகாரகரான புதன் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் அஷ்டமத்திலும் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன் இந்த மாதத்திற்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. எந்த விதமான தடையும் இல்லை. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே இந்த தருணத்தில் வலம் வருகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிக சிறப்பாக நிறைவேறக்கூடிய வகையில் குரு சுக்கிரன் மிகவும் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றனர். எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எவையாக இருந்தாலும் அவை இந்த தருணத்தில் கிருஷ்ணனின் லீலைகளாக உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மனநிறைவும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு.